ஓம் கணேசாய நமக. பணி வளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். இது குருப்பெயர்ச்சி என்பது கோபால குருப்பெயர்ச்சியாக பதிவிடப்படுகிறது. விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் 28ஆம் தேதி, ஆங்கிலத்திற்கு 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை, பகல் சமயம் 10 மணி 58 நிமிஷம் அளவில் மிருகசீரிசம் நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் இருந்து மூணாம் பாதமாகிய மிதுன ராசியில் இந்த குரு பகவான் பிரவேசிக்கின்றார். இந்த குரு பகவான் மிதுனத்தில் பிரவேசிக்கின்ற காரணத்தினால் அந்த மிதுனத்துக்கு சொந்தமான கிரகம் புதன் என்ற கிரகம். உங்களுடைய ராசி நாயகன், அதாவது கன்னி ராசிக்கும் மிதுன ராசிக்கும் ராசி நாயகனாக வரக்கூடிய அந்த புதன் வீட்டில் பிரவேசம் செய்கிறார். அந்த புதன் இந்த குருவுக்கு 11ஆம் இடத்துல சூரியனோட இருக்கிறார். ஆகையினால இவரை கோபால குரு என்ற புனை பெயரில் வைத்து அழைக்கப்படுகின்றது. இந்த கோபால குரு கன்னி ராசியிலே பிறந்த உங்களுக்கு என்ன பலாபலன்களை எல்லாம் செய்ய போகின்றார், என்ன யோகங்களை கொடுக்க போகின்றார், இல்லை இதில் ஏதாவது மைனஸ் ப்ளஸ் பலாபலன்கள் என்ன அப்படிங்கிறத குருப்பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ உங்களுடைய கன்னி ராசிக்கு ராசி நாயகன் அவர் பயிற்சி ஆகின்ற காலகட்டத்தில் ராசி நாயகன் 8ஆம் இடத்துல சூரியனோட இருக்கிறார். அது செவ்வாயினுடைய வீடு. 8ஆம் இடத்தில் புதன் மறைகின்ற ஒரு காரணம் மறைந்த புதன் நிறைந்த பலன் தருவார் அப்படின்னு ஒரு கணக்கு உண்டு. ஆக கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த புதன் லக்னேசனாகிய புதன் 11ஆம் இடத்துல சூரியனோடு சேர்க்கைப்பட்டு இருக்கின்ற காரணத்தினால கன்னிராசியிலே பிறந்தவர்களுக்கு பொதுவாக இந்த கோபால குருப்பெயர்ச்சி அதன் மூலமாக வெளிநாடு வெளி மாநிலங்கள் இப்படி செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அதன் மூலமாக தொழில் மேன்மை, வியாபார மேன்மை இவைகளெல்லாம் கிடைக்கக்கூடியதாக அமையும். 8ஆம் இடத்துல இருந்துச்சுன்னு சொன்னாலே பொதுவாக மறைந்த வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவோம். இந்த மறைந்த வாழ்க்கை என்பது பூர்வ புண்ணியம் அதிகமாக இருக்கும் பொழுது அது சொல்லிட்டு போகக்கூடிய மறைந்த வாழ்க்கை. அதாவது இருப்பிடத்தை விட்டு வேறு ஒரு இடத்துல தொழில் செய்யவோ உத்தியோகம் பார்க்கவோ வியாபாரத்திற்காகவோ செல்லக்கூடியதைத்தான் அந்த மறைந்த வாழ்க்கை அப்படின்னு பேர். ரொம்ப கடும் ஐந்தாம் வீடு ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் வீடு ரொம்ப கெட்டு போயிருச்சுன்னு சொன்னால் கடன் காட்சிகளால் சொல்லாமல் கொள்ளாமல் ஊரை விட்டு ஓடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஐந்தாம் வீடு ஒன்பதாம் வீடு வலுவிழந்து விட்ட நிலையில் லக்னேசன் வந்து மறைந்து விட்டால் சொல்லாமல் கொள்ளாமல் ஓடி போகக்கூடிய காலகட்டம். அதே சமயத்தில் ஆயுள் கெட்டியாக இருக்கும். லக்னேசன் எப்பயுமே 8ஆம் இடத்துல இருந்துச்சுன்னு சொன்னால் ஆயுள் கெட்டி அப்படிங்கிறது அது ஒரு கணக்கு. ஏன்னா லக்னத்துக்குரிய நாயகன் எந்த வீட்டில் இருக்காரோ அந்த இடத்தை சிறப்பித்து கொடுப்பார் அப்படின்னு ஒரு கணக்கு. இந்த மாதிரியாக அந்த புண்ணியங்கள் அதிகமாக இருக்கும் பொழுது சொல்லிட்டு தான் போவாங்க. ஆனாலும் பிரிவு பிரிவு தானே, அந்த மாதிரி இருக்கும். ஆக லக்னேசன் வந்து 8ஆம் இடத்துல போய் மறைந்து விட்டார். அந்த கோபாலகுரு பயிற்சி ஆகின்ற அந்த காலகட்டத்தில் கிரகங்கள் எப்படி இருந்தாங்க அப்படின்னு சொன்னால், மேசத்தில் சூரியன் புதன், மிதுனத்தில் குரு பகவான், கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கேது, துலாத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி ராகு, மீனத்தில் சுக்கிரன். இந்த மாதிரியான வானமண்டலத்தில் இவர்கள் காட்சி கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த அடிப்படையில் அதாவது குரு 10ல் வந்திருக்கிறாரு. அந்த பயிற்சியின் போது உள்ள கிரக நிலைகளை வைத்து நம்ம பார்க்கும்போது 1க்குடையவன் 8இல், 10க்குடையவன் அந்த 10ஆம் இடத்துக்கு 11ஆம் இடத்துலையும் ராசிக்கு 8ஆம் இடத்துலையும் இருக்கின்ற காரணத்தினால்தான் தொழில் உத்தியோகம் வியாபாரம் நிமித்தமாக அந்த குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகின்றது அப்படிங்கிறத சொன்னேன். அதே போல் 12ஆம் இடத்துக்கு அதிபதியாகிய சூரியனும் சேர்ந்தே இருக்கிறார் 8ஆம் இடத்துல. அப்போ குடும்ப சுகம் வந்து தவிர்க்கப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். வெளியிடத்துல தான் அந்த அயன சயன போகமெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. 11ஆம் இடத்துக்குரிய அந்த சந்திரன் வந்து லக்கணத்துக்கு 2ல் இருக்கின்றார். அப்போ லாபங்கள் எப்பயுமே உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. கோபாலகுரு வந்து இந்த சந்திரனையும் பார்த்து கொண்டிருக்கின்றாராக 2ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினால வருமானம் கொழிக்கும். குடும்பத்தை விட்டு பிரிந்த வாழ்க்கை அப்படின்னு சொன்னேனே தவிர வருமானத்துக்கு எந்த குறையும் இருக்காது. வருமானங்கள் இதில் தான் இனிமேல் தான் ரொம்ப கூடும், அதிகரிக்கும். ஆக குடும்பமும் அந்த வருமானம் அதிகரிக்கிறதுனால நீங்கள் உங்களுடைய குடும்பம் வந்து சீராகவும் சிறப்பாகவும் வைத்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக அது இருக்கும். உங்களுடைய வாக்குக்கு நல்ல மரியாதை கிடைக்கும். அடுத்தபடியாக 10ஆம் இடத்துக்குரியவன் வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறாரு, 10ஆம் இடத்துக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறார். ஆக வெளியில் போய் உங்களுடைய சம்பாத்தியங்கள் அதிகமாக பெறக்கூடிய ஒரு காலகட்டம். 2 9க்கு அதிபதியாகிய சுக்கிரன் வந்து 7ஆம் இடத்துல உச்சம் பெற்று காணப்படுகின்றார். ஆக 2ஆம் இடத்துக்கு உரியவன் சுக்கிரன் வந்து 7ஆம் இடத்துல போய் உச்சம் பெற்று இருப்பது வந்து மிகப்பெரிய யோகமாக அது விளங்கும். மிகப்பெரிய யோகம்னு சொன்னால் அதிர்ஷ்ட தேவதை உங்கள் பக்கம் இருக்கிறாள் அப்படின்னு கூட சொல்லலாம். பணம் தாராளமாக புரளும். அதே சமயத்தில் வருமானம் எக்கச்சக்கமாக வந்து சேரும். கடல் கடந்த பிரயாணம் அமைப்பு ரொம்ப சீரோடும் சிறப்போடும் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். 9ஆம் வீடு பாக்கிய வீடு. பாக்கியாதிபதி வந்து கடல் சமுத்திரத்தில் இருந்து அது உச்சம் பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பட்சத்தில் வெளிநாடு வெளி மாநிலங்கள் சம்பந்தப்பட்டதில் உங்களுடைய வியாபாரம் தொழில் விருத்தி அடையக்கூடிய காலகட்டம். ஏன் உத்தியோகம் பார்க்கிறவர்கள் கூட கம்பெனி மூலமாக வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கப்பாங்க. அந்த மாதிரி அது அப்படி அனுப்பி வைக்கும்போது சம்பள உயர்வெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். 3 8க்கு அதிபதி ஆகிய செவ்வாய் வந்து லக்கணத்துக்கு 11ஆம் இடத்துல அமர்ந்து நீசம் அடைந்து இருக்கின்றார். நீசம் அடைந்து இருக்கின்ற காரணத்தினால நீச்ச பங்கம் அது அப்பப்போ ஏற்படும்.
நீச்சமடைந்து இருக்கின்ற காரணத்தினால உங்களுடைய கெட்ட பேர் வந்து இந்த காலகட்டத்தில் மறைந்து விடும். உங்கள் சத்துருக்களால் ஏற்படுத்தப்படக்கூடிய கெட்ட பேர் வில்லங்கம் எல்லாம் விலகிவிடும். மூன்றுக்குரியவன் மூன்றாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால தைரியம், வீரியம், பராக்கிரம் சிறப்பாகத்தான் விளங்கும். அதாவது உங்களுடைய பராக்கிரமங்கள் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்குவதோடு பயணங்களின் மூலமாக இன்பங்களை நுகரக்கூடிய காலகட்டமாகவும் விளங்கும். 4 7க்கு அதிபதியாகிய குரு, அந்த குரு பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறார். 4 கூடையவன் 10ஆம் இடத்துல இருந்துச்சுன்னு சொன்னால் பெரிய புதையலுக்கொப்பான யோகங்கள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதப்போ ரேஸ், லாட்டரி, ஸ்பெகுலேஷன் துறைகளில் வந்து ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இது. நான் ஏற்கனவே அந்த குருப்பெயர்ச்சி வாழ்த்துக்களில் சொல்லியிருக்கக்கூடியதில் 110 கோடி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அது வந்து அந்த ராசிகளில் துலா ராசிக்கு அடுத்து கன்னி ராசிக்கும் அந்த விதி பொருந்தும். 110 கோடி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால் ஒரு யோகம் அப்படி இருக்குது, புதையலுக்கொப்பான ஒரு யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கன்னி ராசியிலே பிறந்த உங்களுக்கும் அமையவிருக்கின்றது. இது வந்து தவிர்க்க முடியாதது. உங்களுடைய சில பேருக்கு வந்து ஷேர் மார்க்கெட்டில் அந்த மாதிரி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, சில பேருக்கு ரேஸ், லாட்டரி, ஸ்பெகுலேஷன் இந்த மாதிரியான அமைப்பில் வந்து நல்ல யோகா அமைப்புகள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கின்றது. அதே போல் நிலப்புலன்கள், ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட தொழில், வீடு விற்பனை வாங்கி கொடுக்கக்கூடியது, கட்டடத் தொழில்கள், இவைகள்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கின்றது. புதையல்னா புதையல்னு நினைச்சிட வேண்டாம், புதையலுக்கு ஒப்பான ஒரு யோகா அமைப்பு உங்களுக்கு காத்து கொண்டிருக்கின்றது. நண்பர்கள், மனைவி, கூட்டாளிகள் இவர்கள் மூலமாகவும் யோகம் இருக்குதுன்னு சொன்னாலும் கூட இந்த 7ஆம் இடத்துக்குரியவன் வந்து 10ஆம் இடத்துல வந்து இருக்கின்ற காரணத்தினால அந்த மனைவியோடு சண்டை சச்சரவு ஏற்படக்கூடியதாக இருக்கும். சில பேருக்கு வந்து பொருந்தா திருமணங்கள் செய்திருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மனைவி வந்து கோச்சிட்டு போகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கலாம். அந்த உங்கள் சுய ஜாதகத்தை வந்து நல்லபடியாக பார்த்து தெரிந்துக்கோங்க. அந்த ஜாதகம் உங்களுடைய மனைவி ஜாதகம் ரெண்டையும் சேர்த்து பார்த்து அது நல்லா பொருத்தமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் சராசரி சண்டையோடு போயிடும். அப்படி இல்லாத பட்சத்தில் பிரிவினை ஏற்படக்கூடிய அளவிற்கு, அதாவது டைவர்ஸுக்கு அந்த மாதிரி போகிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு யோக அமைப்பு இருக்கிறது. அது யோகம் அல்ல, இந்த இடத்துல வந்து அது சொல்வது அவயோகம் அப்படின்னு கூட சொல்லலாம். 7க்குரியவன் 10ல் இருக்கப்படாது. அதே போல் கலஸ்தர காரகன் அப்படிங்கிற கட்டத்தில் வந்து சுக்கிரன் 7ஆம் இடத்துல என்னதான் உச்சம் பெற்றிருந்த போதிலும் கூட கலஸ்தர காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் அவர் இருக்கிற காரணத்தினால குடும்பத்தில் வந்து சண்டை சச்சரவுகளை வராமல் பார்த்து கொள்வது நல்லது. சில நண்பர்கள் உங்களை விட்டு பிரிந்து போகக்கூடிய வாய்ப்பும் உண்டு. சில பங்காளி சண்டை ஏற்படும், பங்காளிகள் வந்து பிரியக்கூடிய காலகட்டம்.
அதே போல் கூட்டு தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இது கொஞ்சம் சிரமமான ஒரு காலகட்டம். நல்ல யோகமாக ஓடிக்கொண்டிருந்த போதிலும் கூட ஏதோ ஒரு ஈகோ பிரச்சனையில் கருத்து வேற்றுமைகள் ஏற்பட்டு பிரிவினைக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு காலகட்டமாக கூட விளங்கலாம். அதனால் ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. 5 6க்கு அதிபதியாகிய சனி பகவான் 6ஆம் இடத்துல தான் இருக்கிறாரு. இவர் கொஞ்சம் சப்போர்ட்டாக உங்களுக்கு இருப்பார். அவரோடு ராகுவும் சேர்ந்துட்டார். கன்னியா ராசிக்கு 6ஆம் இடத்துல தான் சனி இருக்கிறார். 7ஆம் இடத்துக்கு வருவதற்கு வந்து 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 6ஆம் தேதி தான் அவர் வாராரு. அது வரைக்கும் உங்களுக்கு யோகச்சனியாகத்தான் அவர் இருக்கிறார். அவரோடு ராகுவும் சேர்ந்துக்கிட்டார். சேர்ந்ததுனால இந்த சனியும் ராகுவும் உங்களுக்கு எல்லா வகையிலும் சப்போர்ட்டாக இருப்பாங்க. இவரை இந்த ரெண்டு கிரகங்களையும் குரு பார்த்துண்டு இருக்கின்ற காரணத்தினால அந்த பிரிவினை என்பது வந்து கொஞ்சம் யாராவது ஒருத்தர் பொறுத்து போயிட்டே அப்படின்னு சொன்னால் பிரிவினை கட்டாயம் வராது. சாதாரண சண்டையோட போயிடும். அந்த மாதிரி இருக்குது. அதுக்கு சனி ராகு வந்து முழுக்க முழுக்க சப்போர்ட்டாக இருக்கின்ற காரணத்தினால பிரிவினைக்கு போகாத அளவுக்கு அது இருக்குது. நல்ல யோகமாகவே இருக்குது. இனி குருவின் பார்வையை பற்றி பார்ப்போம். அதாவது இது வந்து குரு பெயர்ச்சியின் போது அந்த சராசரி கிரகங்கள் வானமண்டலத்தில் எப்படி இருந்தாங்க அதற்குரிய பலனை நம்ம பார்த்துருக்குறோம். இனி வந்து குருவின் நேரடியாக 10ஆம் இடத்துக்கு வந்ததுனால அவருடைய பலாபலன்கள் மொத்தத்தில் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல வந்திருக்கிறார். 10ஆம் இடத்துல வந்தால் பதவியை கெடுக்கும் அப்படின்னு ஒரு கணக்கு உண்டு. அதுக்காக சொன்ன பழமொழி அப்படியே எல்லாருக்கும் பொருந்திரும்னு சொல்ல முடியாது. அவர் வந்து ஒரு பேச்சுக்கு சொல்லி வச்சிருக்கிறாங்க. எத்தனையோ யோகங்கள்லாம் இருக்கத்தான் செய்யுது. 10ஆம் இடத்துக்கு குரு வந்துச்சுன்னு சொன்னால் நல்ல பலன்களை கொடுப்பதற்கும் தயங்க மாட்டார். அப்படிப்பட்ட யோகமும் இருக்குது. இப்போ குரு வந்து தாம்பரமூர்த்தி அப்படிங்கிற நிலையில தான் அவர் மிதுனத்துக்கு வந்து சேர்ந்திருக்கின்ற காரணத்தினால வல்லிய கெடுதல்களை எல்லாம் அவர் கொடுக்க மாட்டார். பொதுவாகவே மிதுன குரு வந்து பகையாக இருக்கின்ற காரணத்தினால கெடுபலன்களை அவர் செய்வதற்கு பொதுவாக வாய்ப்புகள் இல்லை. ஆகையினால சண்டை சச்சரவுகளை வந்து கொஞ்சம் அடக்கி வாசிக்கும் பொழுது அந்த சண்டையினால் பெரிய தீங்கு விளைவிக்காமல் போய்விடும். அந்த மாதிரி இருக்குது. ஆகையினால அதாவது உத்தியோகம் பார்க்கின்றவர்களுக்கு வந்து அதை சக ஊழியர்களோடு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அவங்க செய்கிற தப்பை வந்து உங்கள் மேலே தூக்கி போடக்கூடிய, பழி சுமத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக அது அந்த காலம் வேலை செய்யும். அதனால் நீங்கள் அளவோடு பழகுவது நல்லது. ரொம்ப நிதானமாக பழகுவது. ஏன்னா அவங்க செய்யக்கூடிய தப்பு தாங்கள் தப்பித்து கொள்வதற்காக பக்கத்தில் உள்ள உங்களை தூக்கி போட்டுடலாம். ஆகையினால கவனமாக இருப்பது நல்லது. உயர் அதிகாரிட்ட வந்து பகைத்து கொள்ளாமல் அதே சமயத்தில் ரொம்ப அந்யோன்யமாகவும் இருக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். அங்கேயும் சில சிக்கல்கள் இருக்கும். அதனால் எந்த வகையில் சிக்கல்கள் வருது, உங்களுடைய உத்தியோகத்திற்கு பழுது ஏற்படும்னு சொல்ல முடியாது. குறிப்பாக உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடியவர்களால் உங்களுக்கு அவ்வளவு கெடுதல் வராது. ஏன்னா 6ஆம் இடத்துல சனி ராகு இருக்கிறார்.
ஆகையினால உங்களுக்கு சபார்டினேட்டாக இருக்கக்கூடியவர்களால் பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பில்லை. உங்களுக்கு மூத்த அதிகாரிகள், அதே போல் உங்களுக்கு சக ஊழியர்களோடு இருக்கக்கூடிய சில எதிரிகள் இருக்கிறாங்க. அது உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். அது இந்த காலகட்டத்தில் தெரிய வைக்கும். அதற்கு முன்பாக நீங்களே கொஞ்சம் எல்லார்ட்டையும் கொஞ்சம் அளவோடு வச்சுக்கோங்க. எந்த அந்த தொழில் முறை, வியாபார முறை ரகசியங்களை வந்து நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடாது. இது முக்கியம். அதே போல் நண்பர்களுக்காக ஜாமீன் கையெழுத்து போடக்கூடிய வகையை வந்து கட்டாயம் தவிர்க்க வேண்டும். ஒரு வாய்மொழி சொல்லால் கூட நீங்கள் அந்த ஒரு சிபாரிசு பண்ணக்கூடாது. அந்த மாதிரி இருக்கிறத ரொம்ப கவனமாக பார்த்துக்கங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எழுதி சொல்லும்போது கூட கட்டாயப்படுத்தினா எழுதி கையெழுத்து போட்டேன்னு சொல்லிடலாம். வாய்மொழி சொல்லுக்கு வந்து எப்பயுமே வீரியம் அதிகம். ஆகையினால் அந்த காலத்துல எல்லாம் வாக்கு தான் முக்கியம்பாங்க. எழுத்தெல்லாம் எழுத தெரியாது, சொன்ன வாக்கை காப்பாற்றணுமையா அப்படிம்பாங்க. அதனால் வாக்குக்கு வந்து அவ்வளவு முக்கியம் எப்பயுமே உண்டு. ஆக வாக்கினால் கெட்டவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதன் மூலமாக சிபார்சு என்பது வந்து வாய்மொழியாக கூட நீங்கள் சொல்லப்படாது, அதை தவிர்க்க பாருங்கள். அப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களுடைய உத்தியோகம் காப்பாற்றப்படும். இந்த மாதிரியாக இருக்குது. ஒன்றாம் இடத்துக்கு 10ஆம் இடத்துல அந்த குரு வந்திருக்கின்ற காரணத்தினால, அதே சமயத்தில் அந்த குரு தசை நடந்து கொண்டிருக்குமேயானால், அந்த ஆதியில் குரு எங்கே இருந்தார், உங்கள் பிறவியில் குரு எந்த வீட்டில் இருந்தாரோ அந்த வீட்டை கடந்து செல்லக்கூடிய கட்டத்தில் தான் சிக்கல் அதிகமாக இருக்கும். நீங்கள் பிறவியில் வந்து மிதுனத்தில் அந்த குரு இருந்துச்சுன்னு சொன்னால் இப்போ வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். எப்பயுமே பிறவியில் வந்து எந்த இடத்துல அந்த கிரகம் இருக்கிறதோ அந்த இடத்தை கடக்கும் பொழுது தொல்லை உண்டாகும்னு ஒரு கணக்கு இருக்குது. ஆகையினால் உங்கள் பிறவி ஜாதகத்தை பார்த்துக்கங்க. பிறவி ஜாதகத்தில் பிறந்த ஜாதகத்தில் மிதுனத்தில் குரு இருக்கிறார் அப்படின்னா ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். யாருடனும் ரொம்ப உறவாடக்கூடாது, ரகசியங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடாது. உங்களுக்குள்ளே அதை அடக்கி வைத்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக மனைவிட்ட கூட பகிர்ந்து கொள்ளக்கூடாது. நண்பர்கள், கூட்டாளிகள் மட்டுமல்ல, மனைவிட்டையும் பகிர்ந்து கொள்ளாமல் பார்த்து கொள்ளுங்கள். ஏனென்றால் அது வேற மாதிரி கசிஞ்சு அது சிக்கலை உண்டு செஞ்சு விடும். மனைவிட்ட சொல்கிறது ஒன்று தான், பப்ளிக்கை சொல்கிறதும் ஒன்று தான். இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் இருக்குது. தொழில் உத்தியோக ரகசியங்கள், அதே போல் வியாபாரம், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து பகிர்ந்து கொள்ளாமல் உங்களுக்கு நீங்களாகவே ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு நிலையை உண்டு செய்வது நல்லது. ஒன்றாம் இடத்துக்கு 10ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால், அதே கிரகம் வந்து ரெண்டாம் இடத்துக்கு 9ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே வருமானத்துக்கு எந்த குறையும் இருக்காது. குடும்பம் கலகலப்பாக இருக்கும், குதூகலமாக இருக்கும். அதெல்லாம் ரொம்ப யோகமாகத்தான் இருக்குது. சொல் வாக்குக்கு மரியாதை உடையதாக இருக்கும். மூன்றாம் இடத்துக்கு 8ஆம் இடத்துல அந்த குரு வந்திருக்கின்ற காரணத்தினாலே தைரியம், வீரியம், பராக்கிரமும் சில சமயங்கள்ல காணாமல் போயிடும்.
அந்த மாதிரி இருக்குது. மறைந்த குரு, அதான் மூணாம் இடத்துக்கு மறைந்து விட்ட குரு. சில சமயங்களில் அதிரடி நடவடிக்கை எடுப்பீங்க. அந்த அதிரடி நடவடிக்கையும் தப்பு. நிதானத்தோடு நடவடிக்கை எடுத்தால் அது வெற்றி கொடுக்கும். பயணத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. பயணங்கள் வந்து இரவு பயணத்தை தவிர்க்க வேண்டும், கட்டாயம் தவிர்ப்பது நல்லது. பயணத்தினால் வேற மாதிரி இல்லை, வாகன பழுது ஏற்படக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. ஆகையினால இரவு 9 மணிக்கு மேலே பயணங்களை கட்டாயமாக தவிர்க்கவும். அதிகாலை 5 மணிக்கு பின்ன வச்சுக்காங்க. 9 மணியோட அந்த இரவு 9 மணியோட பயணத்தை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். அந்த இடத்துல தங்கிட்டு மறுநாள் காத்தால 5 மணிக்கு அந்த பயணத்தை தொடங்குவது நல்லது. இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் முயற்சி செய்தீர்களேயானால் வெற்றியாக இருக்கும். அதே போல் உங்களுடைய சுகங்களை பொறுத்த மட்டில், அதாவது வெளிவட்டார சுகங்கள் அப்படிங்கிறது வந்து அது நல்லபடியாகவே இருக்குது. நாலாம் இடத்துக்கு அவர் ஏழாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால், நாலாம் இடத்துக்கு ஏழாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால தாய் தாய் வழி சொத்து சம்பந்தப்பட்ட வகையில் விடுபட்டு போயிருக்கும். எப்பயோ ஒரு கட்டத்தில் விடுபட்டு போயிருக்கும். அந்த சொத்து பத்துக்கள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்குது. குறிப்பாக அது உயில் சொத்துக்களாக இருக்கும். எப்போதும் எழுதி வைக்கப்பட்ட உயில் சொத்துக்கள் இது வரைக்கும் எல்லாருக்கும் மறந்திருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் இந்த கோபால குரு, அதாவது மிதுனத்தில் குரு பெயர்ச்சியான காலத்திலிருந்து அந்த தாய் வழி சொத்துக்கள் வந்து உயில் சொத்துக்களாக உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு கணக்கு இருக்குது. அதே சமயத்தில் அந்த ரேஸ், லாட்டரி, ஸ்பெஷலேஷன் இந்த துறைகளின் மூலமாகவும் கோடிக்கணக்கான சம்பாத்தியங்களை பெறக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு இருக்கின்றது. கிட்டத்தட்ட 110 கோடி இல்லாட்டிலும் பரவாயில்ல, பல கோடிகளை பெறக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு உங்களுக்கு காத்து கொண்டிருக்கின்றது. வீடு சம்பந்தப்பட்டவர்களுக்கு வந்து புதிய வீடு, கிரகப்பிரவேசம் இவைகள்லாம் சிறப்பாக இருக்குது. நிலபலம், நிலம் வாங்கி வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு, ஏற்கனவே நிலங்களை வாங்கி உள்ளவர்களுக்கு வந்து அதில் வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய ஒரு யோகத்தை இந்த கோபால மிதுன குரு வந்து கட்டாயம் கொடுப்பார். அதே போல் தாய்க்கு வந்து உடல்நலக் கோளாறுகளும் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். ஆயுள் கெட்டி அதே சமயத்தில் ஆரோக்கிய குறைவு உண்டாகும். அது பின்ன வாகனங்கள் புதியதாக வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கின்றது, நல்ல யோகமாக இருக்குது. ஐந்தாம் இடத்துக்கு ஆறாம் இடத்துல இந்த குரு வந்திருக்கின்ற காரணத்தினால பிள்ளைகள் மேலே வந்து ரொம்ப கவனம் செலுத்துவது நல்லது. குழந்தைகளில் ஒரு குழந்தை வந்து காதல் திருமணம் சம்பந்தப்பட்டதாக ஜம்ப் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆகையினால கண்ணும் கருத்துமாக இருப்பது நல்லது. குழந்தைகளுக்காக கடன் வாங்கி படிப்புக்காகவோ தொழிலுக்காகவோ நீங்கள் வாங்கி கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் உண்டாகும். இது வந்து எதிர்காலத்தில் வந்து ஒரு வெற்றியை கொடுக்கத்தான் செய்யும். அந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் அதிக கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது.
குலதெய்வ வழிபாட்டில் குறைகள் ஏற்கனவே இருந்துச்சுன்னா அல்லது நேர்த்திக்கடன் இருந்துச்சுன்னா அதெல்லாம் காலகாலத்தில் செலுத்தி விடுவது நல்லது. அதே போல் சொந்த பந்தங்களோடு பகை உண்டாக்கக்கூடிய கட்டம் இருக்குது. ஆகையினால கருத்து சுதந்திரம் அப்படிங்கிற பேரில் எதை வேணாலும் உறவினர்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. அதெல்லாம் கொஞ்சம் கட்டுப்படுத்தி பார்த்துக்கங்க. அதாவது கேட்டால் மட்டும் பதில் சொல்லுங்கள், கேட்காம நீங்களா எதுவும் அறிவுரையோ பொது ஆலோசனைகளோ கூற வேண்டாம். அது சொந்த பந்தங்களிடையே பெரிய கசப்புத்தன்மை அல்லங்கில் சண்டையை, பெரிய சண்டையே வரக்கூடியதாக இருக்கின்றது. ஆறாம் இடத்திற்கு ஐந்தாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால கடன் சுமைகள் வந்து குறையும். கடன் சுமை என்பது கட்டாயம் குறையும். அங்கே சனியும் ராகும் இருக்கின்றார்கள். அந்த வீட்டை குரு பார்த்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால கடன், சத்துரு, நோய் கண்டிப்பாக குறையும். எதிரிகளை துவம்சை செய்து உங்களுடைய வெற்றியை நிலைநாட்டக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்கு. ஏற்கனவே கடும் பகையாளனாக இருக்கக்கூடிய ஒரு சிலர் இருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் வந்து முக்கியமான நபர் இந்த காலகட்டத்தில் வந்து நீதிமன்றம் மூலமாகவோ அல்லங்கில் பஞ்சாயத்து மூலமாகவோ அவர்களை பந்தாடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. அதில் வந்து அவங்களுக்கு சரியான பாடம் புகட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு, அதன் மூலமாக வெற்றி உங்களுக்கு வந்து சேரும். தீராத வழக்குகளையும் இந்த காலகட்டத்தில் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதன் மூலமாக உங்களுக்கு சேர வேண்டிய பாகஸ்தம் பங்கு பாகங்கள்லாம் தங்கு தடையின்றி உங்களை வந்து சேரும். கடன்கள் தீர்வுக்கு வந்துவிடும். நோய், உங்களுக்கு வரக்கூடிய நோய் வந்து கண்டிப்பாக மாறிவிடும், ஆரோக்கியம் கிடைக்கும். அதே சமயத்தில் வழக்கு வம்பு தும்புகள் உங்களுக்கு முழுமையான வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும். அதே போல் ஏழாம் இடத்திற்கு நாலாம் இடத்துல குரு வந்திருக்கின்ற காரணத்தினாலும் ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்கின்ற காரணத்தினாலும் கணவன் மனைவி பிரச்சனைகள் வந்து சாதாரண உப்புச்சப்பில்லாத பிரச்சனைக்கு பெரிய சண்டை வரலாம். அப்படி வந்து கடைசியில் டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடியதாக கூட போயிடுச்சு சில சமயம். அதனால் சாதாரண வார்த்தையை கூட ஒரு வார்த்தை மெல்லும் கொல்லும் அப்படிம்பாங்க. அதனால் வார்த்தையை விடுவதற்கு முன்னால் யோஜனை பண்ணி பேசுங்க. சாதாரண ஒரு பிரச்சனையை வந்து பெருசாக பூதாகரமாக்கி காட்டிடக்கூடாது. ஆகையினால மனைவியிடம் பேசும்போது ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. அதே சமயத்தில் கூட்டாளிகள், நண்பர்கள் சில பேர் வந்து உங்களை விட்டு பிரியக்கூடிய காலகட்டமாகவும் வழங்கலாம். நண்பர்கள், உண்மையான நண்பன், போலியான நண்பன் என்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அந்த குரு வந்து காட்டி கொடுத்துருவாரு. அதாவது கூட்டு தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் கூட மனத்தாங்கல் ஏற்பட்டு, அதாவது ஈகோ பிரச்சனை, லாபங்கள்லாம் நல்லா தான் வந்துக்கிட்டு இருக்கும். ஒரு சில கருத்துக்களில் ஈகோ பிரச்சனை வந்து அந்த தொழிலை அல்லது வியாபாரத்தையும் முறித்து கொள்ளக்கூடிய அளவுக்கு கூட போயிடும். ஆகையினால ரொம்ப கவனமாக பேசுவது நல்லது. அது எட்டாம் இடத்துக்கு மூணாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால உங்களுக்கு ஆயுள் தீர்க்கமாக இருக்கின்றது. எந்த வகையிலும் ஆயுளுக்கு பங்கம் இல்லை, நல்லபடியாக இருக்குது. 9ஆம் இடத்துக்கு 2ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால தோப்பனார் வழி உறவினர்கள் மூலமாக சமாதானம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கிறது. உங்களுடைய பலம் அறிந்து நீங்கள் உங்களுடைய தாக்குதலுக்கு ஈடு கொடுக்க முடியாமல் சமாதானத்திற்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கின்றது. அதன் மூலமாக உங்களுக்கு சேர வேண்டிய பங்குத்தொகை கண்டிப்பாக நிச்சயமாக வந்து சேரும். தோப்பனாருக்கு ஆயுள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கின்றது. தோப்பனார் வழி உறவினர்கள் உங்களை வந்து சரணடக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கின்றது. 10ஆம் இடத்திற்கு 1ஆம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தினாலே தொழில், உத்தியோகம், வியாபாரம் இவைகளில் வந்து உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு வந்து பணியிடை மாற்றம் வந்து கண்டிப்பாக அமையும். நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துலேருந்து வெகு தூரத்துக்கு உங்களை தூக்கி போடக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. இதெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அந்த காலகட்டம் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு பதிலாக இந்த குரு பகவான் செய்யக்கூடிய ஒரு காரியம் என்னென்னா தொலை தூரத்துக்கு உங்களை மாற்றம் செய்யக்கூடியதாக அமைத்து கொடுத்து விடும். அப்படி அமைவது உங்களுக்கு யோகம். நீங்கள் பழைய இடத்துல இருந்தீங்கன்னு சொன்னால் தான் சிக்கலுக்கு மேலே சிக்கல் வந்து சேர்ந்துடும். அது இயற்கையாகவே அவங்க உங்களை தூக்கி மாறுதல் பண்ணி போட்டாங்கன்னு சொன்னால் கொஞ்சம் நீங்கள் தப்பிச்சுக்கிட்டீங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி அர்த்தம். ஒரு சிலருக்கு வந்து பணிச்சுமை கடுமையாகவே இருக்கும். பணிச்சுமையை வந்து இந்த காலகட்டத்தில் வந்து சுமையாக பார்க்காமல் கடமையாக செய்து முடித்து கொள்ள முயற்சி செய்யுங்கள், அது நல்லது. அதே போல் 10ஆம் இடத்துல குரு வந்திருக்கின்ற காரணத்தினால தொழில் வியாபாரத்தில் உள்ளவங்களுக்கு வந்து திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படிங்கிற காலகட்டத்தில் உங்களுக்கு வெளி மாநிலம், வெளி மாவட்டங்கள், வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய வியாபார சந்தையில் வந்து உங்களுக்கென்ற ஒரு தனி மரியாதை கிடைக்க செய்வார் இந்த கோபால குரு. வெற்றி மேல் வெற்றி குவித்து ஒன்றுக்கு பல மடங்கு லாபங்களை கொண்டு வந்து குவிக்கக்கூடிய காலகட்டம். 11ஆம் இடத்துக்கு அவர் வந்து 12ஆம் இடத்துல மறைந்து விட்ட காரணத்தினால லாபங்கள் வந்து எப்பயுமே மும்மடங்கு அதிகமாகவே இனிமேல் கிடைக்கும். இந்த 11/5/2025க்கு பிறகு லாபங்கள் வந்து ஏற்கனவே வந்த லாபங்களைப் போல 3 மடங்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. 12ஆம் இடத்திற்கு அவர் 11ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால லாபங்கள் சேமிப்பாகவோ நிலபுலன்களாகவோ மாற்றக்கூடிய ஒரு யோகம், வீடு மனை வாங்கக்கூடிய ஒரு யோக அமைப்பும் அது காட்டுகின்றது. ஆக இந்த வகையில் வந்து உங்களுக்கு போக்குவரத்து கவனமாக இருக்க வேண்டும். மொத்தத்தில் இந்த குருப்பெயர்ச்சி வந்து மிதுனத்தில் வந்திருக்கின்ற இந்த கோபால குருப்பெயர்ச்சி வந்து போக்குவரத்தில் கவனம் செலுத்துங்கள். வாகனத்தை வந்து சரியான பராமரிப்பு செய்து கொள்ளுங்கள். அதே போல் வீடு சம்பந்தப்பட்ட வகையில் உள்ள சிறு சிறு குறைகளெல்லாம் சரி செய்ய பாருங்க. மனைவியோடு சண்டை வராத அளவுக்கு உங்களுடைய பேச்சுக்கள் இருக்கட்டும். ஏனென்றால் இந்த காலகட்டத்தில் மனைவியோடு சண்டை போட்டு டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய ஒரு சிக்கல் இருக்கின்றது. ஆகையினால் அதே போல் உங்களுடைய உறவும் கள்ளத்தொடர்பு இதெல்லாம் இருந்துச்சுன்னு சொன்னால் தற்காலிகமாக அதெல்லாம் ஒதுக்கி வச்சிருங்க. இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் அது காட்டி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையாக வந்துவிடும். இதன் மூலமாகவும் டைவர்ஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் அந்த மாதிரி போகாத அளவுக்கு உங்களுடைய நடத்தைகளை பக்குவமாக வைத்து கொள்ளுங்கள். இந்த 10ஆம் இடத்துல குரு வந்திருக்கின்ற காரணத்தினால வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு வரும்போது தாராளமாக போயிருங்க. அது பல சிக்கல்களை தீர்த்து விடும். வெளி மாநிலம் அல்லங்கில் வெளிநாடு இந்த மாதிரி வியாபாரத்திற்காகவோ அல்லது தொழிலுக்காகவோ போகக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக வரும். ஏன்னா 7ஆம் இடத்துல சுக்கிரன் வந்து உச்சக்கட்டத்தில் இருக்கிறார். பிற பெண் மாதர்கள் தொடர்புகள் எல்லாம் உங்களுக்கு தேடி கொண்டு வந்து சேரும். அதில் ரொம்ப கவனமாக இருக்க பாருங்க. அதில் கொஞ்சம் கவனம் செலுத்தினீங்கன்னு சொன்னால் மற்ற குடும்பம் வந்து கொஞ்சம் பாதிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. அதனால் மனைவியை வந்து அரவணைச்சு செல்வது வந்து கட்டாயமாக இந்த காலகட்டத்தில் இருக்குது. மேலும் குழந்தைகள் மீதையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்கள். உங்கள் தனிப்பட்ட கவனம் இருந்தால்தான் நல்லது. இது ஏன்னு சொன்னால் சில குழந்தைகள் இந்த காலகட்டத்தில் விவரம் தெரியாமல் சில தவறுகளெல்லாம் செஞ்சிருந்தாங்க. ஆகையினால கண்டும் கருத்துமாக அவர்களை கவனிக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பாகும். நீங்கள் கவனிக்கிறீங்கிறது அவங்களுக்கு தெரியாத அளவுக்கு இருக்கட்டும். அதே சமயத்தில் ரொம்ப அரட்டிடக்கூடாது. அரட்டினீங்கன்னா காணாமல் போயிடக்கூடியதெல்லாம் இருக்கும். அரட்டாமல் அரவணைச்சே கொண்டு போங்க, அதுதான் நல்லது. இது மொத்தத்தில் என்ன அப்படின்னு சொன்னால் குடும்பத்தில் கலவரம் உண்டாகாமல் பார்த்து கொள்ளுங்கள். யோகங்கள் வந்து நல்லா இருக்குது. பணம் வந்தால் மட்டும் பத்தாது, நிம்மதி வேணும் இல்லையா? குடும்பத்தில் வந்து சுகபோகங்களை அனுபவிப்பதற்கு நிம்மதி வேணும். ஆகையினால கோடிக்கணக்கான பணம் வந்தாலும் குடும்பத்தில் நிம்மதி வேண்டும். அந்த காரணத்தை கொண்டு சில காரியங்களில் மௌனம் சாதிப்பது நல்லது. சில காரியங்களில் கேட்டால் மட்டும் பதில் சொல்வது நல்லது. கேட்காமல் நீங்களாக அட்வைஸ் பண்ண வேண்டாம். இதுதான் இந்த 10ஆம் இடத்துக்கு வந்திருக்கின்ற குரு பெயர்ச்சியினுடைய தன்மை. பட்ச அதே சமயத்தில் உங்களுக்கு விரோதமாக செயல்படக்கூடியவர்களை வந்து துவம்சம் செய்யக்கூடிய ஒரு அதிகார யோகம் வந்து 6ஆம் இடத்துல உள்ள சனி ராகுவை குரு பார்க்கின்ற காரணத்தினால நல்லபடியாக வெற்றி கொண்டு வாழ்க்கையிலே சிறந்த முன்னேற்றத்தை பெறக்கூடியவர்கள் வாய்ப்பு இருக்கின்றது. நல்லபடியாக வாழ்க்கை நடத்தக்கூடிய அதிகாரம் உங்களுக்கு இருக்கின்றது. நன்றி, வணக்கம்.